madhampatty rangaraj மற்றும் joycrizilda இடையேயான இரண்டாவது திருமண விவகாரம் தற்போது சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் பரபரப்பாக பேசப்படும் பிரச்சனையாக மாறியுள்ளது. ஆரம்பத்தில் மகளிர் ஆணையம் ரங்கராஜ் ஜாயை இரண்டாவது மனைவியாக ஒப்புக்கொண்டதாக தெரிவித்த நிலையில் அவர் அதனை மறுத்து புதிய அறிக்கையொன்றை வெளியிட்டதுடன் இந்த விவகாரம் பல பரிமாணங்களில் சிக்கலாக மாறியுள்ளது. ரங்கராஜ் வெளியிட்ட அறிக்கையில், இந்த திருமணம் எனது விருப்பப்படி நடந்ததல்ல. ஜாய் கிறிஸ்டல்லா என்னை தனிப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிடுவதாக மிரட்டியதால் கட்டாயமாக நடந்தது. இது பணம் பறிக்கும் நோக்கத்துடன் நடந்தது என கூறியுள்ளார். மேலும் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆயிரம் விளக்கு மகளிர் காவல் நிலையம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த விவகாரம் தொடர்பான விரிவான வாக்குமூலங்களை ஏற்கனவே அளித்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் ஜாய் கிறிஸ்டல்லா வெளியிட்ட வீடியோவில் ரங்கராஜ் அவரிடம், ஹாய் பொண்டாட்டி, நீ எவ்வளவு அழகு தெரியுமா, லவ் you, சீக்கிரம் வந்துடு, மிஸ் பண்றேன் என உருக்கமாக பேசி முத்தமிடும் காட்சியும் இடம்பெற்றுள்ளது. இந்த வீடியோ மிரட்டலின் பேரிலா அனுப்பியது? மக்களே நீங்களே சொல்லுங்க, இது லவ் ப்ரப்போசலா இல்ல மிரட்டலா என கிறிஸ்டல்லா கேள்வி எழுப்பியுள்ளார். ஜாய் கிறிஸ்டல்லா ரங்கராஜிடம் மாதம் ஒன்றரை லட்சம் பராமரிப்பு தொகையும் தனது பி எம் டபிள்யூ கார் இஎம்ஐக்கு ஒன்னேகால் லட்சம் செலுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்ததாகவும் ரங்கராஜ் அந்த கோரிக்கையை மறுத்ததாகவும் அவர் கூறியுள்ளார். டிஎன்ஏ பரிசோதனை குறித்து, நான் ஒருபோதும் டிஎன்ஏ பரிசோதனை மறுத்ததில்லை. அந்த குழந்தை என்னுடையதுதான் என்று அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டால் வாழ்நாள் முழுவதும் கவனித்துக் கொள்வேன் என ரங்கராஜ் உறுதியளித்துள்ளார். இந்த விவகாரம் தனிப்பட்ட உறவுகள், சட்ட நடவடிக்கைகள் மற்றும் சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் தகவல்களின் உண்மைத்தன்மை குறித்து பல கேள்விகளை எழுப்புகிறது. இருவரும் அவர்கள் தரப்பில் இருந்து ஆதாரங்களையும் வாக்குமூலங்களையும் வெளியிட்டு வருகின்றனர். இந்த விவகாரத்தில் உண்மை என்ன, யார் தவறு, யார் பாதிக்கப்பட்டவர் என்பதை பற்றிய குழப்பம் மேலும் அதிகரித்து சமூக வலைதளங்களில் இது குறித்து விவாதங்கள் சூடுபிடித்து வருகிறது. சமூக வலைதளங்களில் மக்கள் இந்த விவகாரத்தில் உண்மையை புரிந்து கொள்ள முயற்சி செய்து வருகின்றனர். சிலர் ரங்கராஜுக்கு ஆதரவு தெரிவிக்க, சிலர் ஜாய்க்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். இது பிரபலங்களின் தனிப்பட்ட வாழ்க்கை பொது விவாதமாக மாறும்போது ஏற்படும் விளைவுகளை வெளிப்படுத்துகிறது.